வாழ்க்கையினுடைய ஒரு பெரிய இயல்பு தன்மை. தனக்கு தெரிந்தது மட்டுமே உலக வாழ்வு என்று நினைத்தால் அதற்கு பெயர் தான் அறியாமை. நமக்கு தெரியாதது உலகில் நிறைய இருக்கிறது என்று உணர்ந்தால் அவன் பக்குவப்பட்ட தன்மை. உலகத்தை தான் உய்து தன்னுடைய விளக்கங்களில் நிறைய விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒருவன் முனைகிறான் என்றால் அவன் அறிவுடையவன் என்பது பொருளாகும். ஆனால் மனிதன் எல்லாமே புறக்கண்களால் தான் பார்த்து கொண்டு இருக்கிறான். நம்ம மேனியை விட்டு வெளியே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளையும் பார்க்காம அந்த உலகத்தையே பார்த்து ரசித்துக்கிட்டு இருக்கான். தனக்குள்ளே என்ன இருக்கிறது என்பதை புரியாமல் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மனித ஜீவன்கள் தான் வசித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தனக்குள்ளே ஒரு பேராற்றல் இருக்கு என்பதை அறிகிற தன்மையை பெற்றவன் ஞான நிலைகளை அடைகிறான் என்பதுதான் முக்கியம். அதான் தன்னை உணர்ந்தவன் ஞானி, தன்னை உணர்ந்தவன் தயாபரன், தன்னை அறிகின்றவன் மகா மனிதன் அப்படின்னு எல்லாம் நம்ம பெரியோர்கள் நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. பசிக்கு உணவளித்தவனை பாராட்டுகிறோம், ருசிக்க சமைத்தவனுக்கு சம்பளத்தை கொடுக்கிறோம். சமைத்தவன் இறைவன், இந்த உலகத்தை உருவாக்கியவன். அவனுக்கு யாருமே எதையும் கொடுக்கவும் முடியாது, அவன் வாங்க போறதும் இல்லை. யாதொரு பலனையும் எதிர்பார்க்காமல் இந்த உலகத்தை வாழ்விக்கும் ஒரு மாபெரும் ஆற்றல், அதான் இறையாற்றல். ஆனால் மனிதனுடைய தர்க்கத்தில் எதற்குமே ஒவ்வொரு அசைவுக்கும் கூலி கேட்கிறவன் தான் மனுஷன். நான் தான் இதை பேசினேன், அதனால் உனக்கு முடிஞ்சுது, அதனால் எனக்கு வேண்டிய கமிஷனை கொடுன்னு கேட்கறதுக்கு ஒரு குரூப் இருக்கும். நான் தான் இன்னாரை கூட்டிகிட்டு வந்தேன், அதனால தான் உனக்கு இந்த சம்பவம் நடந்துச்சு, இதற்கு ஏற்பாடு பண்ணதுக்கு எனக்கு ஏதாவது கொடு அப்படின்னு கேட்குறேன். இப்படி ஒவ்வொரு அசைவுக்கும் ஒரு கூலியை நிர்ணயம் பண்ணி வாழ்ந்தால் தான் இந்த பூவுலகில் வாழ முடியுங்கிற ஒரு நிலைமை மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டுருது. அது மனிதனின் குற்றமா அல்லது இயல்பின் குற்றமானு நம்ம ஆராய்ந்து பார்க்கறதுக்கு நமக்கு நேரங்கள் கிடையாது. இதெல்லாம் மனித சஞ்சாரத்தினுடையது. ஆனால் ஆன்மீகத்தில் அப்படி கிடையாது. ஆன்மீகம் என்பது என்ன? எல்லா ஆன்மாக்களையும் ஒன்றென நினைத்து அவைகள் புண்ணியம் பெறுவதற்காக அவர்களுக்கு வழிகாட்டுவதும், அந்த ஆன்மாக்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவிப்பதும், அது வாழுகின்ற சரீரத்துக்கு சேவைகள் செய்வதும் தான் ஆன்மீகம். அந்த சேவைகளை செய்தது பலன் கருதாமல் செய்ய வேண்டும் என்பதுதான் நம்முடைய மகான்களுடைய வாக்குகள். மனிதன் இருந்து இருந்து அப்படி சிந்திச்சிட்டோம்னா நிறைய உள்ளுணர்வுகள் தோன்றும், உள் மனக்கதவு திறக்கும்.
உள்மன கதவுன்னு ஒன்று இருக்கா அப்படின்னு சொன்னா, வெளி உலகத்தை பற்றியே சிந்தித்து போனால் அது புற மனசு. அதையெல்லாம் விட்டுட்டு உள்ள உலகத்தை சிந்திச்சு வந்தோம்னா அது ஆழ் மனசு. இப்படி ஒரு வார்த்தையும் இருக்கும் ஒரு பக்கத்தில். ஆனால் அவைகளையும் கடந்து நிற்கின்ற ஒரு ஆத்மாவின் இணைப்பில் இருப்பது தான் ஆழ் மனசு. அந்த ஆழ்மனதை பற்றியெல்லாம் மனிதன் நம்ம வந்து சிந்திச்சு நம்ம செயல்பட நினைத்தோம்னா அது நம்மளை ஞான நிலைகளுக்கு கொண்டு போகுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். காற்று காற்றுன்னு ஒரு பொதுவான காற்றின் பேரை நம்ம சொல்லுதோம். காற்றுல 32 வகை இருக்கு. 32 காற்று இருக்கு. பிராண காற்று, ஜீவ காற்று, லட்சுமிகர காற்று, அந்தி காற்று, இப்படி 32 விதமான காற்று. இந்த 32 விதமான காற்றுல மிகவும் முக்கியத்துவமான பிராண காற்று, பிராணன், உயிர் காற்று என்பது பொருள். அந்த பிராணனுங்கிற உயிர் காற்றுல உணர்ச்சி கலந்துருக்கும். அதை உத்தமமாக புரிகிற பொழுது ஒரு இடத்துல நடந்து போய்கிட்டு இருப்போம், காற்று பொதுவாக வீசிக்கிட்டு இருக்கும். சில இடத்துல போனோன்னு அந்த காற்று மேலே போட்டோன்னு அப்படியே தன்னறியாமல் மெய் சிலிர்க்கும். அந்த மெய்சிலிர்ப்பு வந்து எல்லாராலும் உணர முடியாது, ஒரு குறிப்பிட்ட சிலரால் உணர முடியும். அப்போ உணர்ந்தவனுக்கு மட்டும்தான் அது பிராண காற்றா? அப்படி இல்லை. உணர்ந்தவனுக்கு அவனுடைய ஜீவகாந்த சக்தி கொஞ்சம் மேலே எழும்பி நின்றுருக்கு. அதனால் அந்த பிராண காற்றை சந்திக்கும் பொழுது அந்த மெய் சிலிர்ப்பு ஏற்பட்டிருக்கு. சராசரி மனிதனையும் தொற்றிருக்கு, அவனால் அதை புரிந்து கொள்ள முடியலை. அப்படி அந்த பிராணன் என்னும் உயிர் காற்றுல உணர்ச்சி கலந்திருக்கும் பொழுது, நம்மை தொடுகிற பொழுது நமக்கு தன்னறியாமல் ஒரு புத்துணர்வு, ஒரு மன அதிர்வு, உணர்ச்சியில் ஒரு சின்ன மாற்றம், இவைகளெல்லாம் இருக்கும். இப்படி இருக்கிறதுக்கு பேர் உயிர்காற்று. இந்த உயிர்காற்றை மகரிஷிகள், பக்குவப்பட்டவர்கள், சித்தர்கள், யோகியர்கள் உயிர்காற்றை தன்மையப்படுத்துகின்ற ஆற்றல் உடையவர்கள். உலகத்தில் உலாவி கொண்டிருக்கிற பிராண காற்றை தன் பக்கம் இழுத்து தன்னுடைய மணிப்பூரக சக்திக்குள் சேர்த்து வைக்கக்கூடிய பக்குவத்தை பெற்றவர்கள் மகான்கள் இருக்கிறார். நம்மளும் அந்த காற்றை சேர்த்து வச்சிருக்கோம் மணிப்பூரகத்தில். நினைத்த பொழுது அந்த பிராணக்காற்றை எழுப்பி மனிதனுடைய மேனியில் செலுத்தி அவனை வாழ வைக்க முடியும் என்பது சித்த ஆற்றல். சித்தாற்றல்ங்கிறதனுடைய தன்மை அதுதான்.
சித்தாற்றல்ங்கிற தன்மை அதுதான். இந்த சித்தாற்றல் சொல்லும்போது நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிட்டேன், காற்றுல 32 இருக்கு. பிராண காற்று வீசுகிற பொழுது உணர்ச்சி தட்டுப்படுது. உணர்ச்சின்னு ஒரு வார்த்தை தான், ஆனால் 18 உணர்ச்சிகள் இருக்கு மனித வாழ்க்கை. உணர்ச்சிகள் 18 விதம் இருக்கு. தொடு உணர்வு, திருஷ்ட உணர்வு, செவி உணர்வு, நல்லுணர்வு, இப்படி பற்பல உணர்வலைகள்லாம் இருந்து 18 விதமான உணர்வலைகள் மனிதனுடைய சரீரத்துக்குள்ள உலாவிக்கிட்டு இருக்கு. இதுல ரொம்ப முக்கியத்துவமான உணர்வு என்னதுன்னு சொன்னா அதுதான் ஜீவாத்ம உணர்வு. அதுக்கும் இந்த பிராண சக்திக்கும் தொடர்பு இருக்கு. அது நம்முடைய உயிரில் கலந்தது, நம்முடைய உயிரில் கலந்தது. உயிரில் கலந்தது என்றால் எப்படின்னா, ஒவ்வொரு மனிதனுடைய மேனியிலிருந்து 1.5 இன்ச்சு அகலத்தில் ஒவ்வொரு மனிதனுக்குமே அந்த அதிர்வு சக்தி, ஜீவசக்தி, ஜீவகாந்த அலைகள் மனிதனை சூழ்ந்திருக்கும். அதுக்கு பேர் தான் ஜீவ உணர்ச்சி, ஆத்ம உணர்வு. அதில் என்னவெல்லாம் இருக்குன்னா, பதிவு தன்மை, ஈர்ப்பு தன்மை, வெளிப்படுத்தும் தன்மை, மூன்று ஆச்சு. பதிவுத்தன்மை, ஈர்ப்புத்தன்மை, வெளிப்படுத்தும் தன்மை, பிரகாசத்தன்மை, பிரியாத்தன்மை, இப்படி 5 வகையான தன்மைகளை கொண்டது அந்த பிராண ஆற்றல் என்பது. அதுதான் ஜீவகாந்த சக்தி. இந்த ஜீவகாந்த சக்தியும் வெளியிலிருந்து வரக்கூடிய பிராண காற்றும் இணைந்து விட்டால் புதிய பிராண சக்திகள் மகான்களுக்கு கிடைக்கும். இப்போ வெளி உலகத்தில் உலாவுவதில் நம்ம பார்த்துட்டோம், 32 காற்றை சொல்லிட்டோம். உடம்புல தோன்றக்கூடிய உணர்ச்சியில 18 இருக்கு. இந்த 18 உணர்ச்சியும் 7 ஆதாரத்தில் 6 ஆதாரங்களில் தனித்தன்மை கொண்டது. மூலாதாரத்தில் 3 விதமான சக்தி இந்த உணர்ச்சி கொடுக்கும். மூலாதாரத்தில் எப்படி உணர்ச்சி 18ஓ அதுபோல சக்தி 18. மூலாதாரத்தில் 3 விதமான சக்தியை கொடுக்கும் இந்த உணர்ச்சி. சுவாதிஷ்டானத்தில் 3 விதமான சக்தியை கொடுக்கும் இந்த உணர்ச்சி. மணிப்பூரகத்தில் 3 விதமான சக்தியை கொடுக்கும். இப்படி 6 ஆதாரம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்னும் 6 ஆதாரங்களுக்குள் 6 3 18 விதமான உணர்ச்சி சக்திகளை கொடுத்து அது சகசிராரத்துக்கு போகிற பொழுது சகசிராரம் வந்து திறக்கிறது என்பது பொருளாகும். அப்படி ஒரு மனிதனுக்கு 18 விதமான சக்தியும் ஒன்று கூடி சகசிராரம் திறந்து விட்டால் அவன் பரிபூரண ஞான நிலைகளை அடைகிறான் என்பது பொருள்.
அந்த சகசிராரம் என்கின்ற ஒரு மாபெரும் ஒரு ஸ்தானத்தை, ஏழாவது ஆதாரத்தை தொடுகிற பொழுது உள்ளங்காலில் இருந்து உச்சிஸ்தானம் வரை உணர்ச்சியே இருக்காது உடம்புல. இறந்ததுக்கு சமமாக இருக்கும். ஆனா உள்ள உயிர் ஓடிக்கிட்டே இருக்கும். உணர்ச்சி மட்டும்தான் இருக்காது, ஆனா உடலுக்குள்ள உயிர் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த நிலைகளிலேயே அந்த சகசிராரத்தில் அந்த 63 18 விதமான உணர்வுகளும் ஒன்று கூடி சகசிரார நிலையில் நின்று எங்கு வேண்டுமானாலும் உலவி செல்லக்கூடிய தன்மையும் உண்டு. இந்த உலகத்துல, இந்த பிரபஞ்சத்துல ஆகாயத்துல கலந்து இங்கிருந்து எந்த உலகத்துக்கும் போய்க்கலாம், உலகம் முழுக்க சுத்தலாம். ஆனா சரீரம் ஒரு இடத்துல தான் இருக்கும். சரீரம் ஒரு இடத்துல தான் இருக்கும். ஆனா இந்த ஆத்மசக்தி, சூட்சம சக்தி, சூட்சம உடலும் இந்த 63 18 விதமான உணர்ச்சியும் இந்த ஜீவகாந்த சக்தியும் சேர்ந்து சகசிராரத்தினுடைய தொடர்புகளை வைத்து உலாவ சென்றால் சரீரம் ஒரு இடத்துல இருக்கும். ஆனால் உலாவுதல் இந்த உலகம் முழுக்க, இந்த பிரபஞ்சம் முழுக்க பார்க்கலாம். இந்த உயிர் ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய உள்ளுக்கு இருக்கக்கூடிய மனசு எதை பார்க்க வேண்டும் என்று நினைத்ததோ அதை இந்த ஜீவகாந்த சக்தி, இந்த ஜீவசக்தி சகசிராரத்தின் வாயிலாக அப்படியே கொண்டு போய் நம்மளை அங்கே கொண்டு விட்டுரும். அங்கே இருக்கக்கூடிய வாசனை, அங்கே இருக்கக்கூடிய கிளைமேட், அங்கே குளிர்ச்சியாக இருந்தால் குளிர்ச்சி, வெப்பமாக இருந்தால் வெப்பம். ஏன் அப்படிலாம் விழித்து சொல்கிறத விட ஒருத்தன் வீட்டுக்குள்ளே என்ன சமையல் பண்ணியிருக்கிறாங்கிறத கூட கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த வாசனையும் அந்த ருசியும் கூட தெரிஞ்சிடும். உன் வீட்டில் என்ன சாப்பாடு சாப்பிட்டுருக்கேன்னு சொல்லி. அந்த அளவுக்கு இந்த பிராண சக்தியை 63 18 வகையான உணர்ச்சி சக்தியும் 32 காற்றுகளிலே பிராண காற்றை கலந்து சூட்சும சரீரத்தை எழுப்பி சகசிராரத்தின் வாயிலாக ஒரு பெரிய பயணத்தை, ஆத்ம பயணத்தை உருவாக்குகிற பொழுது அடைந்ததுக்கு பெயர் தான் ஞானம் என்பது பொருள். அந்த ஞான சக்தியை பெறுவதற்குத்தான் ஒரு மனிதன் பக்குவப்படுதலும், மன அடக்கம் பெறுதலும், மன பண்பு பெறுதலும், எதையும் ஏற்கின்ற தயாள குணம் பெறுதலும், பொறுத்தாளுகின்ற தன்மையை பெறுவதும் மனிதனுக்கு ஏற்பட்டு அவன் மகானாகலாம். இந்த ஞான நிலையில் வந்து அப்படி அந்த சகசிராரத்துக்கு எழுப்பப்பட்ட அந்த ஜீவசக்தியை மீண்டும் கொண்டு வந்து அதே மூலாதாரத்தில் கொண்டு வந்து வைக்கவில்லை என்றால் அவன் பித்து பிடிச்ச நிலையில போய் போயிடுவான். அதான் பழங்காலத்தில் சித்தரெல்லாம் பித்தரை போல் இருப்பார் அப்படின்னு சொன்ன வார்த்தையினுடைய தன்மை. அதை ரிட்டர்ன் பண்ண தெரியவில்லை என்றால் பித்து பிடித்த நிலைக்கு போயிடும்.
இந்த நிலைகளில் இப்படியெல்லாம் போய் முயற்சி பண்ண முடியாம நம்முடைய ஆத்மாவுக்கு ஒரு சில பலன் கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் மனிதன் அவதார புருஷர்களாகிய தெய்வங்களை மனதை விட்டு வணங்கி கோயில் கோயிலாக சென்று நம்முடைய மனதை கடவுளுக்கு ஒப்படைத்து நம் எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக பிரார்த்தனைகளை செய்து மனிதன் சராசரி மனிதர்கள் பலனடைந்து கொள்கிறார்கள். அந்த கோயில்களிலும் அந்த தெய்வங்களிலும் கூட இந்த மகான்களுடைய ஆத்மாவும் மகான்களும் கூட அங்கே பள்ளி கொண்டு இருப்பது உண்மை. சித்தர் அடங்கியிருக்கிறார், மகாமுனிவர் அடங்கியிருக்கிறார் அப்படிங்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் கேள்விப்படுவதெல்லாம் இதனுடைய அடிப்படையில் உள்ள ஒன்றுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு மனிதர்களுமே ஞான நிலைகளை அடைய வேண்டும் என்று நினைத்தால் தன்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியை அறிவதற்கு தியானம், தவம், மனப்பக்குவம் இவைகளெல்லாம் அடைய வேண்டும் என்பது மிக முக்கியமானது. இந்த ஞான நிலைகளை பேசுகிற பொழுது எல்லோருக்கும் கேட்கறதுக்கு காது இருக்கும், சில சமயத்தில் கவனம் இருக்காது. சிலவர் கவனிப்பார்கள், அதை புரிந்து கொள்வதற்கு அர்த்தம் தெரியலையே என்று தவிப்பார்கள். இப்படி ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு சிந்தனைகள் ஓடும். ஆனா புரிந்து அனுபவத்துக்கு வந்தாச்சுன்னா அந்த பேரின்பத்தை அளவிட முடியாத தன்மையை, ஆனந்தத்தை மனிதன் பெறுவான் என்பது உண்மை. ஆகையினால் எல்லா மனிதர்களும் மனதை அடக்கி, அடக்கமில்லாதான் கல்வி அடர்ந்த காற்றில் வீசிய தென்றலுக்கு சமம். படிப்புங்கிறது என்னது? எவ்வளவு படிச்சிருந்தாலும் மனதை அடக்க பழகுவது படிப்பு. அதான் அடக்கமில்லான் கல்வி அடர்ந்த காற்றில் வீசுகிற தென்றல். காற்றில் தென்றல் வீசி என்ன பிரயோஜனம்? கடல்ல மழை பெய்து என்ன பிரயோஜனம்? பாறையில விதை விதைச்சு என்ன பிரயோஜனம்? ஒண்ணுமே கிடையாது. பயனுள்ள இடத்தில் பகிர்ந்து பயனற்ற நிலையிலே அடங்கி உள்ளுணர்வோடு உண்மையோடு உவத்தல் தான் கல்வியின் மாண்பு என்று மனிதன் புரிந்து தன்னுடைய மனதை இறைவனுக்கு காணிக்கை ஆக்கி மன செம்மையை கொடுத்து இறைவனுடைய திருவருளை பெறுவதற்காக உங்களுடைய மனதையெல்லாம் தூய்மையாக்கி பகவானுக்கு இருப்பிடமாக கொடுத்து மாசிலாத மனதுக்குள் பேசற்கரிய ஈசனை இருப்பிடமாக்க மாசிலாமி உன்னை எங்கிருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேன் காட்சி தந்து அருள் கொடுத்து வாக்கு கொடுப்பேன் என்பது சத்தியமானால் வந்து இறங்கி அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தாரர்களும் சேனை வகுத்து தானை சூழ்ந்து தொண்டு செய்வேன் என்பது சத்தியமானால் வந்திறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடன்பா. பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி வாழ்த்துக்கள். முதல் உத்தரவு ஈரோடு. மனைவியை பிரிந்து மனமாடும் மகன் காலோன்னு சொன்னான்.